பெற்றெடுத்தாளா?
சரி,
நான்கு பிள்ளைகளை பெற்றெடுத்த பிறகு கற்பு நெறி தவறி விட்டாளா? கற்பு என்றால் என்ன தாயி?
கற்பு என்றால் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் தன் கற்பை உயிரினும் மேலாக நினைத்து வாழ வேண்டும் என்று சொல்லுவார். திருமணமான பெண் தனக்கு தொட்டு தாலி கட்டிய கணவனே தெய்வமாக துதித்து வாழ்பவருக்கு தான் கற்பு கரசி என பெயர் உண்டு.
சபாஷ்.
போதுமா விளக்கம்?
கட்டிய கணவனையே தெய்வமாக துதிப்பவள் கற்புக்கரசி.
சத்தியமாக.
அப்பேற்பட்ட கற்புக்கரசி கற்பு நெறி தவறி விட்டாராம்.
ஐயோ,
அவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். நீங்களாக இருந்தால் என்ன தண்டனை கொடுத்திருப்பீர்கள்?
அப்பேற்பட்டவளை வெட்ட வேண்டியதுதானே.
அந்த சண்டாளியை என்ன பார்க்கின்றான்? எவனோ கந்தர்வனாம் ஆகாய மார்க்கமாக சென்றானாம். அவன் அழகிய உருவம் தண்ணீரில் தெரிந்ததாம். பார்த்த மாத்திரத்தில் அடடா, அழகன் என்றால் இவன் அல்லவா பேரழகன், இப்பேற்பட்ட அழகன் இவ்வுலகில் இருக்கிறானா என்று ஒரு சனம் மதிமயங்கி கந்தர்வனை நோக்கினாய், கந்தர்வனை இணைந்தாய், கொண்டைய தந்தை மறந்தாய், கற்பையே இழந்தாய். கற்பை இழந்தவள் நீ உயிரோடு இருக்கக்கூடாது, உன் சிரமறுக்க வேண்டும் என்பது என் தந்தையால் எனக்கிட்ட கட்டளை. நீ பெற்றெடுத்த மகனாக வரவில்லை, அந்த பெரும் யமனாக உருமாறி வந்திருக்கின்றேன்.
சரி, கேட்டீர்களா தாய்? இந்த பாவி நான் பெற்றெடுத்த மகன் என்னை பார்த்து எப்பேற்பட்ட வார்த்தை சொல்லிவிட்டார், கேட்டீர்களா? நீ பெற்ற மகனாக வரவில்லை, உனக்கு நான் எமனாக வந்திருக்கிறேன் என்று என் மகன் எடுத்திருக்கிறார் ஐயா. இந்த உலகத்தில் பிள்ளையை பெற்றெடுத்த தாய் தந்தை மார்களே கேளுங்களம்மா, நாம் பெற்ற புள்ளியை என்னை கொல்ல வேண்டும் என்று துரத்தி வருகின்றானே. இதில் எந்த உலகத்திலேயாவது அடுக்குமா? உனக்கு நான் யார்? உன்னை நான் முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் படாத பாடுபட்டு நெற்றி வேர்வை நிலத்தில் விட அந்த யமனோடு போராடி இறைவனத்தில் வாதாடி மாலா துயரம் கொண்டு உன்னை மறுபிறவி கொண்டு பெற்றெடுத்த தாயடா. எனக்கு பிள்ளை பிறக்க வேண்டும் என்று கத்தினேன், கதறினேன், அம்மா என்று அலறி துடித்தேன் ஐயா. எனக்காக ஒரு பிள்ளை பிறக்க போகின்றான், என்னை அம்மா என்று அழைப்பார், எனக்கு இந்த மனைவி என்ற சொல்லை போக்குவார் என்று உன்னை பெற்றெடுத்த தாயடா. பெத்த தாயை கொல்ல வேண்டும் என்று துடியாக துடிக்கின்றாயே மகனே. நான் இருந்தா தவறு செய்திருந்தாலும் உன்னை பெத்தவனா நானு, உன்னை நான் வளர்த்தவனா, என் மார் மீது தோல் மீது தாளாட்டி வளர்த்த தாயடா. என் ரத்தத்தை எல்லாம் உனக்கு நான் பாலா கொடுத்தேன் ஐயா. என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் மகனே.
தாயே, பாதத்தை காட்டி வேதத்தை போட்டு விட்டால் மடிந்து விடுவான் பரசுராமன் என்று பகல் கனவு காண்கிறாயா? சண்டாளியே, என் தந்தைக்கு துரோகத்தை இழைத்து நியாயத்தை கற்பிக்கின்றாயா? கற்பு என்பது கண்ணாடி போன்றது. அது ஒரு முறை கீழே தவறி விழுந்து உடைந்தாலும் அதை மீண்டும் ஒன்று சேர்க்க முடியாது என்ற காரணத்தினால் தான் இக்குலத்தில் உதித்த ஒவ்வொரு பெண்களும் கண்ணாடியில் கரங்களில் வளையலாக அணிந்து கற்பின் தன்மையை மனதில் பதிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது கண்டவனை நோக்கினாயோ, மாற்றான் ஒருவனை மனதில் பதிந்தாயோ, எப்பொழுது மணலால் செய்யப்பட்ட குடம் வரவில்லையோ, நீ கற்பினில் தவறியது உறுதியாகிவிட்டது. நீ உயிரோடு இருக்கக்கூடாது, உன் சிரம் அறுக்க வேண்டும் என்பது தந்தையார் கட்டளை. உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை. நீ என்ன உரைத்தாலும் என்ன மறுத்தாலும் உன்னை விடுவதில்லை.
ஐயா
உன்னை விடுவதில்லை. என்ன உரைத்தாலும் உன்னை விடுவதில்லை. என்ன உரைத்தாலும் என்ன மறுத்தாலும் உன்னை விடுவதில்லை. உன்னை விடுவதில்லை. சின்ன சின்ன தலைவனை, சின்ன சின்ன தலைவனை, கண்ண கதைவிட பரசுவர் வெட்டுவே, கண்ண கதைவிட பரசுவர் வெட்டுவே.
கோபம் கொள்ள வேண்டாம் மகனே. கோபத்தை விடுத்து என்னை தாயார் பார் மகனே.
தாயாக பார்ப்படா, உன் மகன் பிடிவாதக்காரன், அதை நீ மறந்து விடாதே.
உன்னை வளர்த்த அழகான பாரு ஐயா. பெண் பாவம் பொல்லாதது, பேதையை வதைப்பது நியாயம். பெண் பாவம் பொல்லாதது, பேதையை வதைப்பது நியாயம். தாயை கொள்வது பெரும் பாவம் மகனே.
நான் மகன் வேண்டி அவன் தெரிகிறானா?
ஆத்திரம் அடைந்தாயே, உந்தன் அறிவையும் இழந்தாயே. ஆத்திரம் அடைய வேண்டாம் ஐயா.
அறிவு இருக்க வேண்டாம் மகனே.
செய்வதை செய்துவிட்டு என்னிடம் பாடத்தை கற்பிக்கிறாயா சண்டாளி?
உன் கனவில் வந்து இறங்காதே, பாவத்தை செய்யாதே, பெரும் பழிதனை அடையாதே, பெண் பாவி பொல்லாதது பேதை வதைப்பது நியாயம்.
வாழ்க.
ராமா, உன் கரத்தால் மாளுவதை பற்றி இந்த தாயானவள் கவலைப்படவில்லை.
பிறகு
ஒருவேளை நீ என்னை கொன்றுவிட்டு இந்த வீதியிலே செல்லும் போது நாட்டு மக்கள் எல்லாம் என்னவென்று ஏற்றுவார்கள்.
என்னவென்று?
அதை பார்த்தீர்களா? இவன் பெற்றெடுத்த தாய் என்று பாராமல் தாயை கொன்ற படுபாவி வருகின்றான். பத்து மாசம் வந்து பெற்றெடுத்த தாயை கொன்ற படுபாவி வருகின்றான். உன்னை தவறாக ஏற்றுவார்கள், பேசுவார்கள் மகனே. நான் செத்து அந்த பழி உன்னை வந்து சேர வேண்டாம். உனக்கு என்ன, நான் சாக வேண்டும், என் உதிரத்தை நீ கண்ணார காண வேண்டும், அவ்வளவுதான்.
உண்மை.
அந்த கோடாரி என் கழுத்தில் கொடுத்து விடு. நான் தன்னை தானே மாய்த்துக் கொண்டு இதை இழுத்து நான் இருந்து விடுகிறேன் ஐயா.
என்ன நடிக்கிறாயா? இப்படியெல்லாம் பாசத்தை காட்டினால் தன் மகன் கனிந்து விடுவான் என்று கனவு காண்கிறாயா சண்டாளியே?
வந்தாரியா
ஆமாம், என் தந்தைக்கு துரோகத்தை இழைத்தவன் சண்டாளியா? உடலிலே தூசி இருக்கலாம், உள்ளத்திலே மாசு இருக்கலாமா? ஏற்கனவே திருமணமாகி இரண்டு மனைவிகளோடு உல்லாசமாக செல்கிற ஒரு ஆடவனை பார்த்து இப்பேற்பட்ட அழகன் இருக்கிறானா என்று எப்பொழுது மனதில் பதிந்தாயோ அது தவறு கிடையாதா?
தவறு.
ஆஹா,
இதோ பார் மகனே, இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் ஒரு அழகு இருக்கின்றார்கள் என்று கடுகளவு என் மனதில் நினைந்தேன். ஒரு பெண்ணாக பிறந்த ஒரு பூவை எந்த அழகு ரசிப்பாளோ அந்த நோக்கத்தில் தான் நான் பார்த்தேன். இது என்ன தவறு இருக்கின்றது?
பூவை ரசித்தாயா?
அதனால்தான்
மாற்றால் ஒருவனுக்கு சொந்தமான பூவை நீ ரசிக்க தகுமா? ஏற்கனவே திருமணமான இரண்டு மனைவிகளோடு சென்று ஒரு ஆடவனை பார்த்து ரசித்தது தவறு இல்லை கூறுகிறாய் அல்லவா? தவறு செய்தவரை கூட மன்னித்து விடலாம். ஆனால் தான் செய்த தவறுக்கு நியாயத்தை கற்பிக்கின்றார்களே அவர்களை ஒருபோதும் மன்னிக்க கூடாது. ஆ, என்ன உரைத்தாய்? தாயின் சிரமறுத்தான் பரசுராமன் என்று இந்த உலகம் இயேசுவை என்று கூறுகிறாயா?
தவறாக பேச
இதவா தாயின் சிரமறுத்தான் பரசுராமன் என்ற பழி சொல் என்னை வந்து சேர்ந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
சரி
தந்தை சொல் காத்தான் பரசுராமன் என்ற பேரு புகழோடு சிரஞ்சீவியாக இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து கொண்டேதான் இருப்பேன். ஆனால் என் தந்தைக்கு துரோகத்தை இழைத்து நீ எனக்கு தாயும் அல்ல, நான் உனக்கு மகனும் அல்ல, என் தாயும் நீ அல்ல.
அம்மா, ஐயா, என்னை விட்டு விடு ஐயா.
என் தாயும் நீ அல்ல, தாய்
நாராயணா,
என் தாய் உண்டலடி, தாத்தா விடமாட்டேன். ஒழிந்து போ. எங்கே போய் எட்டி பிடிக்கலாம் என்று நினைத்தான். என் தாயானவள் சட்டென்று கூட்டத்தோடு கூட்டமாக ஓடி ஒளிந்து கொண்டாரே. எங்கே சென்றிருப்பாள்? தேடி பார்க்கிறேன்.
பார்த்தா பார்த்தா.